Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இயக்குனர் பா ரஞ்சித் அவருடைய முன்னேற்பாட்டில் ஒரு நிகழ்ச்சி நாளை சனிக்கிழமை 20ஆம் தேதி அன்னைக்கு மாலை 3 மணி அட்டவணை பிரிவு தலைவர்கள், இயக்கங்கள், இன்னும் கட்சி இப்படி இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்த ஒரு பேரணி, கண்டன பேரணி என்பது நீதி வேண்டி, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் நேர்மையான விசாரணை, உண்மை குற்றவாளிகளுடைய கண்டுபிடிக்கிறதுக்கு வேண்டியுமான ஒரு கவன ஈர்ப்பு பேரணி மாதிரி நடத்துகிறாங்க. இது ஒரு பெரிய முயற்சி தான். குறிப்பாக இயக்குனர் பா ரஞ்சித் முன்னெடுக்கிறது வந்து ஒரு பெரிய சிக்கலுக்கு உண்டான ஒரு விஷயன்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா பெரும் ஒரு முதலீடுகளில் வந்து அவர் தொடர் திரைப்படத்துறைக்குள்ளே இருக்கிறார். இன்றைக்கி திரைப்படத்துறை யார் கையில் இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த வகையில் சமரசம் செய்து கொள்ளாமல் அவர் அப்படி ஒரு முன்னேற்பாடு, அப்படி ஒரு முன்னெடுப்பை செய்கிறது வந்து ஒரு பெரிய சிக்கலுக்கு, அவருக்கு சிக்கலுக்குரியது தான். இருந்தாலும் இனத்தின் நலன் வேண்டி இதையே சமாளிக்க தயார்ன்ற மாதிரி தான் அவர் இறங்கி இருக்கிறாரு. அது வந்து வரவேற்கக்கூடிய ஒன்று. உண்மையிலே அது வந்து ஒரு துணிச்சலான செயல்பாடு தான். அதே நேரத்தில் அவர் மேலே சில கேள்விகள் வந்து இருக்குது. ஒரு விடயத்தை வந்து அவர் தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் திமுகவுக்கு தான் வாக்களித்தேன். தொடர்ச்சியாக armstrong போல இந்த விஷயங்கள் நீடிக்குமேனால் 2026 தேர்தலுக்கான இது வந்து என்னுடைய வாக்கு இருக்காது, எங்களுடைய வாக்கு இருக்காது. அப்புறம் தலித்துகளுக்கான இப்படியாக ரெண்டாம் கட்டமாக நடத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதாக செய்தி வந்திருக்குது. குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவுக்கு நான் வாக்களித்தேன், மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும் என்று நினைத்தேன். ஆனால் தலித்துகளுக்கான பிரச்சனைகள் இரண்டாம் தாரமாகவே பார்க்கப்படுகிறது. 2026இல் என்னுடைய முடிவை நான் மாற்ற வேண்டிய தேவை இருக்கலாம் அப்படின்றாரு. இதை தான் சொல்ல வராரு. இதற்கு வந்துட்டு மதுரையில் இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர் தோழர் வின்சென்ட் வந்து அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. பா ரஞ்சித் அவர்களுடைய இந்த இதை நான் பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். என்னுடைய நிலைப்பாடும் இதுதான். இவர்களுக்கு நம்பி நம்ம வாக்களித்தோம். ஆனால் வேங்கை வயலிலிருந்து இந்த தண்ணீர் தொட்டில மலம் கலந்த அந்த விடயத்திலிருந்து இவருடைய செயல்பாடு எல்லாம் இரண்டாம் தாரமாகவே இருக்கிறது. திமுகவிற்கு மாற்று இல்லை என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், அது தவறு அப்படி என்பதாக தோழர் வின்சென்ட் வந்து பதிவு செய்திருக்கிறாரு. அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியில் வந்துட்டு மிகப்பெரிய செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய தோழர் வின்சென்ட்.
இதுக்கு மத்தியிலேயே வந்துட்டு வெற்றி சங்கமித்ரா அப்படின்ற ஒருத்தர் தோழர் இருக்கிறார். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறவர் தான், அவர் ஆதரவாளராக இருக்கிறவர். அவர் வந்து முன்னால் ஒரு அதிகாரியாக இருந்தவர். அவர் என்ன சொல்ல வர்றாரு, நீங்கள் இப்படியெல்லாம் பதிவு செய்து கொண்டிருப்பது இதெல்லாம் சரியில்லை, மாற்று நீங்கள் வேற எதை தேட முடியும், இதற்குள்ளாகவே இருந்து தான் நம்ம வந்து உரிமையை வென்றெடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவருடைய பதிவு வந்து இதில் பதிவு செய்கிறார். இதுக்கு மேலே வந்து உடன்பிறப்பு ஒன்று பெரியார் தாசன் அப்படிங்கிற அவர் வந்து ஒருத்தர் போடுறாரு. ஏன்னா கொஞ்சோண்டு பேர் நீங்கள் பறையர் சமூகம் உங்கள் ஓட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் பண்ண முடியுமா, போகிறதுனா நீங்கள் ஓடி போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் ஓட்டுகளால் மட்டும் ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை திமுகவுக்குன்ற மாதிரி அவர் ஒரு பதிவு. இப்படி சமூக வலைத்தளங்களுக்குள்ளாக நிறைய விடயங்கள் வந்து பார்க்கப்படுது, பேசப்படுது. சகோதரர் ரஞ்சித்தினுடைய அந்த விஷயத்தை முதல்ல நான் எப்படி பார்க்குறேன்னா, armstrong அவருடைய உற்ற தோழனாக, நண்பனாக, சகோதரனாக, எல்லா விதத்திலும் ஒரு நம்பிக்கைக்குரிய தளபதி மாதிரியான இவர் தான் ரஞ்சித். அப்படிதான் இருந்துட்டு வந்திருக்கிறார். இந்த இப்படி இருந்த ரஞ்சித் வந்து நான் திமுகவுக்கு தான் வாக்களித்தேன் அப்படின்னாக்கா armstrong அவர்கள் முன்னெடுத்த அந்த அரசியல் நிலைப்பாடு தவறா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஏன்னா அவர் தொடர்ச்சியாக திமுக, குறிப்பாக அந்த திராவிடத்தை, பெரியாரை முழுக்க முழுக்க எதிர்க்கிறார். கன்சிராம் போல இங்கே இருக்கக்கூடிய பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் ஒன்றுபட்டு, தெற்கே அது போல இரண்டு பெரிய சமூகம் ஒன்றுபட்டு அப்படி ஒரு அரசியல் நிலைப்பாடு வரணும். ஏன் இங்கே வந்துட்டு ramadoss அவர்கள் சாதி தலைவராக முன்வைக்கப்பட்டார், ஏன் அது அப்படி மண்டைக்குள்ள புகுத்தப்பட்டது, அதுக்கான பின்னணி சதின்னா இதெல்லாம் விரிவாக பல இடங்களில் பேசியிருக்கிறார். அப்போ மாயாவதி அங்கே இருக்கக்கூடிய கான்சிராம் அந்த மாதிரியான அரசியல் நிலைப்பாடு, அந்த பாதை தான் இங்கே சரியாக இருக்கும் அப்படின்றது armstrong அவருடைய அரசியல் நிலைப்பாடு. அப்படி தான் முன்னெடுத்துக்கிட்டு இருந்தார். அவருடைய கொள்கைப்படி அவருடைய உற்ற தோழனாக இருந்து அவரை ஆதரித்து பிஎஸ்பிக்கு வாக்களிக்காமல் நான் திமுகவுக்கு தான் வாக்களித்தேன் அப்படின்றதுலேருந்து அங்கே ஒரு முரண்பாடு வருகிறது. armstrong அவருடைய அரசியல் பாதை சரியில்லை என்று நினைக்கிறாரா, இல்லை அந்த அரசியல் பாதை இங்கே தமிழ்நாட்டுக்கு அது ஏற்புடையதாக இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டாரா பா ரஞ்சித் அவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சரியில்லை என்றால் 2026 என்னுடைய முடிவை நான் மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னாவே இதுவே வந்து ஒரு சிக்கலுக்குண்டான கருத்தாக தான் பார்க்குற முரண்பாடு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங்களுடைய அந்த அரசியல் பாதையை, அவர் விட்டு சென்ற அந்த அரசியல் பாதையில் தான் நாங்கள் பயணிப்போம், அதை தான் முன்னெடுப்போம், அதை தான் பலப்படுத்துவோம், அதுதான் முன்னிலையாக இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு நீங்கள் அடித்து பேசி அரசியலை முன்னெடுக்கிறது தான் சரியாக இருக்கும். அதுதான் ஆம்ஸ்ட்ராங்குக்கு உங்களை போன்றவர்கள் செய்யக்கூடிய ஒரு தார்மீக பொறுப்பு அது. ஆனால் அதை விட்டுட்டு 2026 நாங்கள் திமுகவுக்கு வாக்கு போட வேண்டுமா இல்லையான்னு யோசிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்கிறதே வந்து எந்த விதத்தில் ஏற்புடையது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படின்னா armstrong அரசியல், அவர் விட்டு சென்ற அந்த அரசியலை நடத்தப் போவது யார்?
அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உற்ற தோழனாக இருந்தாலும் நான் அவருடைய கருத்தில் முரண்பட்டிருந்தேன், எனக்கு அந்த அரசியல் பாதை எனக்கு உடன்பாடு இல்லை என்று வெளிப்படையாக சொல்கிறீர்களா அப்படின்றது இருக்குது. அவருக்காக நீதி வேண்டி அவருக்காக நீங்கள் களத்தில் நிற்கிறது உண்மையிலேயே வரவேற்கக்கூடியது. அதுவும் திரைப்படத்துறைக்குள்ளே இருந்து மிக பெரும் ஒரு ஜாம்பவானாக இருக்கக்கூடிய அவர்களை எதிர்த்து நீங்கள் வந்து இப்படி ஒரு கலக குரல் முன்வைப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, ஏற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது. ஆனால் அரசியல் நிலைப்பாட்டில் என்ன முரண்பாடு, முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. தொடர்ச்சியாக இப்படியே தான் செய்துகிட்டு இருக்குன்னு அரசியல் செயல்பாட்டாளர் வின்சென்ட்டும் சொல்றார். அவரு காலங்காலமாக திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறவர் தான் அவர். இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய ஒரு கிளை அமைப்பாகவே செயல்பட்டவர் தான். தோழர் வருத்தப்படக்கூடாது, உண்மை அதுதான். அதை அவங்களே மறுக்க மாட்டாங்க. ஆமாம், மற்றவர்களை விட எங்களுக்கு திமுக முக்கியத்துவமாகப்பட்டது அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருந்துகிட்டு இருக்குது. இத்தனைக்கு சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இந்துத்துவா எதிர்ப்பு, இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் சொல்லக்கூடிய அவர்கள் அதெல்லாம் ஒழித்ததா இல்லையா அப்படின்னு ஒரு விமர்சனத்துக்கு வரவே மாட்டாங்க, முன்வைக்கவும் மாட்டாங்க. அது வேற விஷயம். அப்படிப்பட்ட வின்சென்ட் அவர்களே வந்து என்ன சொல்றாரு, தொடர்ச்சியாக இவர்கள் இப்படித்தான் இரண்டாம் பட்சமாக இந்த மக்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்றால் இது இந்த இவர்களுக்கு மாற்று இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. திமுகவுக்கு மாற்று யார் இன்னைக்கு தேதி அப்படின்னா, ஒன்று naam tamilar கட்சி எதிர்க்க அரசியல் இருக்குது, இல்லை இவர்களிலிருந்து பிரிந்து வெளியே வந்தால் மூன்றாவதாக ஒரு அணி வந்தால் அது வாய்ப்பு இருக்குது, இல்லை என்றால் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது, அது armstrong அவனுடைய பாதை, armstrong இருக்கக்கூடிய அந்த bjp அந்த கட்சி அதை வைக்கி பேசக்கூடிய தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு, அந்த அரசியல், இந்த தமிழ் குடிகளை ஒருங்கிணைத்து இவர்களை அரசியல் வைத்து இவர்களை முன்னிறுத்தி இங்கிருந்து உத்தரப்பிரதேச போல இங்கே ஒரு அரசியல் நிலைப்பாட்டை கொண்டு வரக்கூடிய அந்த அரசியல் பாதை தான் சரியாக இருக்கும் அப்படின்றத முன்னெடுக்கணும். இப்போ அதுதான் இங்கே இருக்கக்கூடிய வழி. இவர்கள் எல்லோரும் பேசுகிறார்கள், என்ன அதே நேரத்தில் வந்து சொல்றாங்கனாக்கா, இல்லை இல்லை இப்படி எந்த பக்கமும் போயிடக்கூடாது, உரிமையை நம்ம நிலைநாட்டி திரும்ப பெற்றே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வியாளர் அவர், வெற்றி சங்கமித்ரா தோழர் அவர், முன்னாள் அதிகாரியாக இருந்தவர் சொல்றாரு, இல்லை இல்லை எங்க இருந்துட்டு இதுக்குள்ளாக இருந்து தான் நம்ம இதெல்லாம் செய்துக்கணும், இதெல்லாம் கேட்டுக்கணும், இதெல்லாம் வாங்கிக்கணும். மூன்றாவது என்றால் இல்லை மாற்று என்றால் நீங்கள் யாரை சொல்ல முடியும், யார் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. bjp இருந்துட்டு போட்டு எல்லாரும் சேர்ந்து அதை வலுப்படுத்துங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருது. விடுதலை சிறுத்தைகள் எத்தனை காலமாக உள்ளதான் இருந்துகிட்டு இருக்குது, இருக்கும்போது தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. தருமபுரியில் கோயிலில் நுழைஞ்ச அந்த நிர்வாகி அது பிறகு என்ன ஆச்சு, அந்த வழக்கு ஏதுன்றது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில் வந்துட்டு இந்த பட்டியல் சமூகத்துக்கு எப்படி நடந்துகிட்டு இருக்குதுன்னு திரௌபதி அம்மன் கோயில், வேங்கவயல் தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த அந்த விஷயம் உள்பட இருக்குது. நீதிமன்றமே கேள்வி கேட்கிறது, இதுவரை ஒருவரை கூட ஏன் கைது செய்யவில்லை என்ற அளவுக்கு தலையில கொட்டி கேட்குற அளவுக்கு நாங்கள் ஒருத்தரையும் கைது செய்யலை, ஒரு வருஷமா ஆகிப்போச்சு அப்படின்ற அளவுக்கு இந்த அரசு இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இது ஒரு பாராபட்சம் தானே, இது பாராபட்சம் இங்கே இருக்குது இல்லை. அப்போ இப்படியாக இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் தட்டி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல விடுதலை சிறுத்தைகள் நேர்மையாக இருக்கிறதா? போராட்டம் நடத்தணும், இதுக்கெல்லாம் கண்டித்து நாங்கள் முன்ன போய் நின்னோம் அப்படின்னு தோழர் சொல்றாரு. தீர்வு என்ன வந்தது? பஞ்சமி நிலத்தை தொடர்ச்சியாக பேசி கொண்டு இருக்கிறார் armstrong. இங்கே என்ன நீங்கள் பேசியிருக்கீங்க? திரும்ப ஒரு மனு கொடுத்து ஒரு கமிஷன் போடணும், ஒரு ஆய்வு பண்ணணும், மீட்டு கொடுக்கணும், இது வழக்கம் போல கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தானே. நீங்கள் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக இருந்து தான் திமுக செய்யணும்னு இல்லை, எதிர்கட்சியாக இருந்து கூட பஞ்சமி நில மீட்பு போராட்டத்துக்கு மிக பெரும் அளவில் குரல் கொடுத்து அந்த களத்தில் இது வரைக்கும் திமுக என்ன இந்த மக்களுக்காக முன்னே நின்று இருக்குது. இந்த வழக்கை மடைமாற்றுவதற்கு நீர்த்து போக செய்யறதுக்கு தான் வேலைகளை செய்ததை ஒழிய திமுக தரப்புல பஞ்சமி நில மீட்புக்குன்னு என்ன முன்ன வந்து செய்திருக்கு இது வரைக்கும், என்ன திரும்ப கிள்ளி போட்டிருக்குது இந்த கேள்விகள்லாம் இருக்குது. அப்ப மாற்று இல்லை அப்படின்னு நீங்களே ஒரு முடிவுக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் தோழரே கொண்டுட்டு போயிட்டாங்கனாக்கா திமுகவுக்கு குளிர் விட்டு போயிடுந்தா அந்த இடத்துல பா ரஞ்சித் அவர்கள் சொல்றது மிக சரியான கருத்தாக இருக்கிறது, தோழர் வின்சென்ட் சொல்றதும் சரியான கருத்தாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் அதானே சொல்றாங்க, மாற்று இல்லை என்ற நினைப்பில் நீங்க இப்படியே ரெண்டாம் தரமா நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க இந்த மக்களை, இது சரியில்லை, இந்த போக்கு நீடிச்சதுன்னாக்கா 2026 யோசிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகளுக்கு கூடிய ஒரு தோழர் வந்து அப்படிலாம் பேசக்கூடாது, தவறு, உடன்பாடு இல்லைன்னு அவர் ஒரு மறுப்பு கருத்து வெளியிடுறாருன்னா தீர்வு என்ன? ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, நிரந்தரமாக அங்கேயே இருந்துக்கிட்டு இப்போ இருக்கிற நிலைமை மாதிரியே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு போஸ்டர் ஓட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு எந்த உரிமையும் கேட்டு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இப்படியாக ஒடுங்கி ஒடுங்கி குரலை கொடுத்துக்கிட்டு பேருக்கு ஒரு போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நடத்திக்கிட்டு கடைசி வரைக்கும் சின்ன சின்ன சலுகைகளுக்காகத்தான் நம்ம இருக்கிற ஒழிய உரிமைகளுக்காக இல்லை சிறுத்தைகள் கட்சி அப்படின்ற நிலைப்பாட்டோடு தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கணும். இல்லைன்னா ரஞ்சித்து சொல்கிற மாதிரி இதுக்கு ஒரு தீர்வு காணணும் 26ல். அப்போ ஒரு ஆர்கனைசர் ஆகணும். அப்போ மாற்று சக்தி என்ன? ஒன்று bjp, நீங்கள் வேற எதுக்கும் தாவி போக வேண்டியதில்லை. அதே அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட அந்த அரசியல் தோழர் armstrong அந்த பாதையில் எல்லாரும் திரும்பணும். ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வேற கட்சியெல்லாம் கூட போய் புதுசாக தேட வேண்டியதில்லை. ஆக இது வந்து யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வருகிறது. இப்பொழுது எல்லோருமே வந்துட்டு armstrong அவருடைய இதுக்காக நீதி வேண்டும்னு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பட்டியல் சமூக தலைவர்களும் கூட ஒன்றாக பாரதிய ஜனதா கட்சி தவிர்த்து நினைக்கிறேன், congressலேருந்து செல்வ பெருந்தகை அவர்கள் தரப்பில் பங்கேற்கிறாங்க. அதே போல் விடுதலை சிறுத்தைகள் தரப்புலேருந்து சிந்தனை செல்வன் தோழர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் பங்கெடுக்கிறாரு. பூவை ஜெகன் மூர்த்தியார் அவருடைய சகோதரர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவர் பங்கெடுத்துக்கிறாரு. இன்னும் இருக்கக்கூடிய அமைப்புகள் கிட்டத்தட்ட டாக்டர் கிருஷ்ணசாமி கலந்து கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் தமிழ்நாடு முழுக்க ஒரு 100 செயல்பாட்டாளர்கள் இதில் இருக்கிறாங்க, இயக்கங்கள் அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பட்டியல் சமூகத்து பிரிவில் இவங்க எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து வந்து ஒன்றாக இப்போ ஒரு களத்துக்குள்ளே குதிக்கிறாங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு அமைப்பாக இனமாக அது குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினுடைய ஒரு அடையாள போராட்டமாக முன்னெடுக்கிறாங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து ஒரு குறிப்பாக ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டமும் இப்போ இருக்குது. இதில் வந்து இந்த மக்களுக்கான உரிமை போராட்டம், சலுகைகள் வந்து கேட்கறத பற்றி பிரச்சனை இல்லை, சலுகைகளுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, கோரிக்கை மனு கொடுக்கறது அது பிரச்சனை இல்லை. உரிமைகளுக்காக விடுதலை சிறுத்தைகளே கூட முன்னின்று களம் காண தொடங்கிச்சுன்னா அது பின்னால் வழிவகுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஒரு முக்கிய முடிவு எல்லோருமே எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. ஆனால் அதை நோக்கி அவர்கள் நகர்கிறார்களா அல்லது இங்கே armstrong முன்னெடுத்த அந்த வழி இருக்கிறதா என்பதை பேசி முடிக்க வேண்டிய ஒரு கட்டம் இப்போது எல்லோருக்குமே இருக்குது. இது ஒரு அந்த சமூக தலைவர்களுக்கு ஒரு தலையாய கடமையாக அந்த இடம் இருக்குது. ஒரு சாதாரண இழப்பு அல்ல இது. இன்று armstrong க்கு நடந்தது நாளைக்கு வேறு யாருக்காவது இது நடக்கலாம். அப்போ இதுக்கான ஒரு தீர்வு எட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதே மற்ற சமூகத்து தலைவர்களுக்கு இப்படி நடந்திருந்தால் இப்படியான ஒரு நடவடிக்கை இருக்குமா என்ற ஒரு கேள்வி இதுக்குள்ளாக எல்லாருக்குமே இருக்குது. எனவே ஒரு நல்ல சந்தர்ப்பம் எல்லோரும் ஒன்று கூடுவதற்கு இந்த நேரத்தில் அவர்கள் தமக்கு தாமே ஒரு ஆலோசனை எடுத்துக்கொண்டு இந்த விவாதங்களில் எது சரியானது எது தவறானது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டும், வந்து ஒரு அரசியலை முன்னெடுக்கணும். அதுதான் சரியாக இருக்கும். எந்த பாதையில் இவர்கள் முன்னெடுக்கிறார்கள்? தனித்து நின்று thirumavalavan அவர்கள் தலைமையில் இருந்துக்கிட்டு ஒரு முன்னெடுக்கிறதா, இல்லை இதுக்குள்ளே வேற யாராவது இருக்கிறாங்களா, இல்லை இந்த அரசியலெல்லாம் திரும்ப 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 போய் சலுகைகளை பெறக்கூடியதாக தான் இருக்குது. நம்ம உரிமைகளுக்கான ஒரு அரசியலை நடத்தணும். அந்த உரிமைகளுக்கான அரசியல்ன்றது armstrong கை விட்டு சென்ற அந்த வழி, அந்த பாதையில் எல்லாருமே சேர்ந்து பயணிப்போமா அப்படின்ற கேள்வி இருக்கிறது. இதுதான் இப்போ இந்த நிறைய தோழர்கள் வந்து இதில் இப்போ பேரை சொல்லி பேசியிருக்கிறேன், அவங்க வருத்தப்படக்கூடாது, உண்மையை தான் சொல்ல வரேன். சலுகைகளை கேட்டு பெறுவது இதற்குள்ளாகவே இருந்து கேட்டு பெறுவது என்றதுலாம் சாத்தியம் இல்லை. அமைச்சரவை மாற்றத்திலேயே நீங்கள் எடுத்துக்குங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இனத்தவனர்கள் மட்டும் எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். தமிழ் குடிகளில் மூத்த குடிகளாக இருக்கிற உங்களுக்கு எத்தனை பேர் இதில் இருக்காங்கன்றதில் ரெண்டு ஒப்பிட்டு பார்த்தே நீங்கள் ஒரு அரசியல், இது வந்து உரிமைக்கான அரசியல் தானே ஒழிய சலுகைக்காக வேண்டிய அரசியல் அல்ல அப்படின்றது இதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை நோக்கி எல்லோரும் விவாதத்தை தொடங்குவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.